Praise the Lord. இந்த நவம்பர் மாதத்தில் பதினெட்டாம் தேதி ஆகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். The book of Isaiah chapter thirty eight verse five. நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே பதினைந்து வருஷம் கூட்டுவேன். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வாக்குத்தத்தமான இந்த வார்த்தைக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த எசேக்கியா ராஜா ஒரு பெரிய ராஜாவாக இருக்கிறார். ஆனால் அவர் ஒரு வியாதியோடு கூட காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். முதலாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமுமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான். அப்பொழுது ஏசாயாவுக்கு உண்டான கர்த்தருடைய வார்த்தையாவது, நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே பதினைந்து வருஷம் கூட்டுவேன். அல்லேலூயா. கர்த்தர் எவ்வளோ நல்ல தேவன் என்பதை இந்த சம்பவத்துல நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த எசேக்கியா ராஜாவுக்கு ஒரு வருத்தம், ஒரு வியாதி காணப்படுகிறது. வசனம் சொல்லுகிறது, அது மரணத்துக்கு ஏதுவான ஒரு வருத்தமாகத்தான் காணப்பட்டது. ஆண்டவரே எசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லுகிறார், எசேக்கியா ராஜாவே, நீர் பிழைக்க மாட்டீர், நீ உங்களுடைய வீட்டு காரியத்தெல்லாம் ஒழுங்குபடுத்திரோம், நீங்க பிழைக்க மாட்டீர் என்று சொல்லி கர்த்தர் வந்து ஏசாயா மூலமாய் சொல்லுகிறார். ஆனா எசேக்கியா ராஜா அந்த வார்த்தையை கேட்டு அவர் என்ன செய்தாரா, சுவர் புறமாக திரும்பி கர்த்தரை நோக்கி அவர் ஜெபிக்கிறார். ஒரு ராஜாவுடைய இடத்துல எவ்வளோ பேர் இருப்பாங்களே அவரை சுற்றிலும். அவர் வேற வியாதியா இருக்கிறார், அவருக்கு பணிவிடை செய்கிறவர்கள் இருந்திருப்பாங்க, அங்க மருத்துவம் பார்க்கிறவர்கள் அவரை சுற்றிலும் இருந்திருக்க கூடும். ஆனா அவர் என்ன செய்தார், அவங்க எல்லாரையும் பார்க்கல, சுவர்புறமாக திரும்பி அவர் இருதயத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை நோக்கி பார்த்து கதறுகிறார். அல்லேலூயா. அவர் என்ன வார்த்தைகளை சொல்றார் பாருங்க. ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமுமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும். ஆண்டவரே, நீங்க நினைத்தருளுங்கப்பா, என்னை மறந்துடாதீங்க. நான் மன உத்தமாய் நடந்தேன் ஆண்டவரே, உண்மையா உங்களை சேவிச்சேன் ஆண்டவரே, நான் நலமானதை செய்தேனே அப்பா, உமது பார்வைக்கு நலமான காரியங்களை நான் செய்திருக்கிறேன் ஆண்டவரே, என்னை நினைத்தருளுங்கன்னு சொல்லி அவர் தேவனை நோக்கி முறையிடுகிறார். எசேக்கியா மிகவும் அழுதான். அவர் அதிகமாக அழுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆண்டவரை பார்த்து அவர் கெஞ்சுகிறார், ஆண்டவரே என்னை நீங்க நினைத்தருளுங்கப்பா, எனக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுங்கன்னு சொல்லி அவர் ஆண்டவருடைய சமூகத்தை கெஞ்சி ஜெபிக்கிறார். இன்னைக்கு நம்ம யாரிடத்துல நம்ம இப்படி அழுகிறோம் யோசித்து பாருங்க. இன்னைக்கு சில நேரத்துல மனிதர்களிடத்துல போய் நம்ம அழுகிறோம், எனக்கு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி. அவர்கள் நம்மளுக்கு உதவி செய்ய கூடுமா என்றால் கூடாது. ஆனால் தேவனிடத்துல நம்முடைய ஜெபத்தையும் விண்ணப்பத்தையும் அழுகையோடு கூட நம்ம செய்யும் பொழுது ஆண்டவர் நம்முடைய அழுகைக்கு அவர் அப்படியே நம்மளை விட்டு விட்டு போகிற தேவன் அல்ல. சில நேரத்துல மனிதர்கள் கூட அப்படி செய்யலாம், இல்ல நீ எப்பவுமே இப்படிதான் அழுதுட்டு இருப்பேன்னு சொல்லி நம்மளை அசட்டை பண்ணுவாங்க. ஆனா கர்த்தர் நம்முடைய அழுகையின் சத்தத்துக்கு, அழுகையின் குரலுக்கு நின்று பதில் கொடுக்கிற தேவன். ஆமேன். ஆண்டவருடைய பிள்ளைகள் அழுவதை கர்த்தர் விரும்புகிற தேவன் அல்ல. நம்ம இன்னைக்கு பெற்றோரா இருக்கிறோம், பிள்ளைங்க ரொம்ப அழுறாங்க அப்படின்னு சொன்னா உடனே நம்ம என்ன செய்கிறோம்? உடனே போய் அவர்களை ஆறுதல் படுத்த நினைக்கிறோம், கண்ணீரை துடைத்து அவர்களை நம்ம ஆற்ற நினைக்கிறோம் இல்லையா? நம்ம ஏர்த்லியா இருக்கிற பேரண்ட்ஸுக்கு இவ்வளோ அன்புனா தேவன் நம்ம மேல எவ்வளோ அன்பு வைத்திருக்கிறார். உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிற தேவன், உங்களுடைய கண்ணீரை காண்கிற தேவன். ஆமா பிரியமானவர்களே, நீங்க என்ன காரியத்தை தேவ சமூகத்துல வச்சு நீங்க விண்ணப்பம் செய்றீங்களோ அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்கிறார். எந்த காரியத்துக்காக அழுகையோடு கண்ணீரோடு காணப்படுகிறீர்களோ அந்த க அந்த கண்ணீரை எல்லாம் கர்த்தர் காண்கிறார். நம்முடைய கண்ணீரை துருத்தியில வைத்து பார்க்கிற தேவன் அல்லவா? ஆண்டவர் சொல்றாரு, பதினைந்து வருஷத்தை நான் ஆயுசு நாட்களிலே கூட்டி கொடுக்கிறேன்னு சொல்றாரு. ஆமேன். எசேக்கியா பதினைந்து ஆண்டுகள் அதற்கு பிறகு அவர் உயிரோடு வாழ்ந்து அநேக காரியங்களை செய்ததை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் நம்முடைய ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்கிற தேவன், குறைக்கிற தேவன் அல்ல, கூட்டி கொடுக்கிற தேவன். ஆமேன். நம்ம சாப்பிடுகிற உணவு இல்லை, நம்முடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் இல்லை, நம்ம பண்ற எக்ஸசைஸ் இல்லை, ஆண்டவர் நமக்கு லைஃப்பை கூட்டி கொடுக்குறாங்க. ஈச் அண்ட் எவ்ரி டே, ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுக்கிறார். ஒவ்வொரு பர்த்டே வரும்போதும் ஆண்டவர் நமக்கு என்ன செய்றாங்க? ஒரு வருஷத்தை கூட்டி கொடுக்குறாங்க. இப்பதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆரம்பிச்ச மாதிரி இருந்துச்சு. இன்னும் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸ்ல நம்ம என்ன பண்ண போறோம்?
அடுத்த புதிய ஆண்டுக்குள்ள நம்ம போக போறோம். ஆண்டவர் புதிய நாட்கள், புதிய ஆண்டுகளை கர்த்தர் கூட்டி கொடுக்கிறார். ஆண்டவருக்கு முன்னால் நம்ம எப்படி இருக்கணும்? மன உத்தமமாய் நடந்து கொள்ளணும். ஆண்டவருடைய சமூகத்துல உண்மையா இருக்கணும். ஆண்டவருடைய பார்வைக்கு நலமானதை நம்ம செய்தருளணும். எசேக்கியா அதை சொல்லி ஜெபம் பண்றார் பாருங்களேன். இன்னைக்கு நம்ம அப்படி சொல்லி ஜெபிக்க முடியுமா? ஆண்டவரே நான் எவ்வளோ நன்மை செய்திருக்கிறேன் ஆண்டவரே, அதை நினைத்தருளுங்கன்னு சொல்ல முடியுமா? எத்தனை பேருக்கு நான் உதவி செய்திருக்கிறேன், என்னை நினைத்தருளுங்கப்பா. பெருமைக்காக அவர் சொல்லல, அவர் ஆண்டவருடைய சமூகத்துல அவர் கெஞ்சி ஜெபிக்கிறதுல அதை சொல்றார், வேற ஒன்றும் இல்லை இல்லையா? நம்ம கூட ஆண்டவருடைய சமூகத்துல சொல்றது தப்பு கிடையாது. தேவ சித்தம் ஆண்டவருடைய கிரு ஆண்டவருடைய சித்தத்தின்படி அவர் செய்கிறார். ஆனா நம்ம சொல்றதுல தப்பு இல்லை. நம்ம உண்மையா இருந்தா நம்ம சொல்லுகிறோம் இல்ல, ஆண்டவரே நான் இவ்வளோ உங்களுக்காக செய்ததை நினைத்தருளுங்கப்பா, ஆண்டவரே நான் இவ்வளோ கஷ்டத்துலயும் நான் இவ்வளோ காரியங்களை உங்களுக்கு செய்திருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் தான் பலன் இருந்துச்சு, ஆனாலும் செய்ததை நினைத்தருளுங்கப்பா அப்படின்னு நம்ம சொல்லி ஜெபிக்கும் போது நிச்சயமா கர்த்தர் அவருக்காய் நம்ம செய்ததை மறந்து விடுகிறதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்லவே அல்ல. அதுக்கெல்லாம் அவர் பதில் கொடுக்கிறார். ஐசு நாட்களை எசேக்கியாவுக்கு கூட்டி கொடுத்த தேவன் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஐசு நாட்களை கூட்டி கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். ஆமேன். டாக்டர்ஸ் என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம், மற்றவர்கள் என்ன வேணா சொல்லலாம், ஆனா தேவன் நம்மோடு கூட இருந்து நம்முடைய விண்ணப்பத்துக்கு பதில் கொடுத்து, கண்ணீருக்கு பதில் கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுப்பார். ஆமேன். இந்த வாக்குத்தத்தத்துக்காக இந்த காலை வேளையிலே தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? ஏசாயா முப்பத்தி எட்டு ஐந்தாவது வசனம், நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே பதினைந்து வருஷம் கூட்டுவேன். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?